SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். ஒரு 3 ஏக்கர் சொத்து விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து ரோட்டு மேலே இருக்குதுங்க. அதே மாதிரி 2 கிணறு இருக்குது. இலவச சர்வீஸோடு அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. செம்மண். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து இலவச சர்வீஸோடு எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. சனிமூலையிலே கிணறு இருக்குது. இதுதான் கிணறு. குடியிருக்கிற வீடும் இருக்குது ப்ராப்பர்ட்டியில். மாட்டுக்கு தேவையான சோளம் வச்சுருக்குறாங்க. இது அளவுன்னு பார்த்தா 3 ஏக்கருங்க மொத்தமாக. ஒரு குடியிருக்கிற வீடு ஒன்று இருக்குது. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இலவச சர்வீஸு பாருங்க, இலவச சர்வீஸ் காட்டுறேன். மண் வந்து செம்மண். ஒரு ஏக்கர் விலை என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். SNB property YouTube சேனல்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. செம்மண். குடியிருக்கிற வீட்டோடு அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்தா சச்சதரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதை வாங்கி ரீசேல் பண்ணாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த சொத்தோட அமையுடன் பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்தில் பயணத்தில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. அப்படியே போயிட்டுருக்கிறோம் ப்ராப்பர்ட்டியில்.
SNB property YouTube சேனல்களே, இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி நில உரிமையாளர்கிட்டே கூட்டி போகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பேரம் பேசி வாங்கி கொடுத்துட்றேங்க. ஒரு ஏக்கர் என்ன விலை அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். கீழே இருக்கிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக நோய் நொடியின்றி வாழ வேண்டாம். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாள் வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.